இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பொண்ணு ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு இந்த ஆளு தன்னோட கார் கண்ணாடியில தண்ணிய ஊத்தி அதுல மண்ணையும் தூவி விடுறாரு. அடுத்து அந்த பொண்ணு பக்கத்துல காரை எடுத்துட்டு போய் நிப்பாட்டி அந்த பொண்ணு கிட்ட, என்னோட காரு கண்ணாடி ஒரே மண்ணாக இருக்கு, உன்னால கிளீன் பண்ணி தர முடியுமா என்று கேட்கிறாரு. இந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு கார் கண்ணாடிய சுத்தமா கிளீன் பண்றா. கிளீன் பண்ணிட்டு வந்து, இப்போ சார் உங்க கண்ணாடி கிளீனா தொடச்சிட்டேன்னு சொல்ற. அப்போ இந்த ஆளு அந்த பொண்ணு கிட்ட எவ்வளோன்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு உங்களால முடிஞ்சதை கொடுங்க சார் என்று சொல்கிறார். உடனே இந்த ஆளு 500 ரூபாய் எடுத்துங்க கொடுக்கிறாரு. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. அடுத்த நாள் இந்த ஆளு அவரோட மனைவி கூட கார்ல வந்துட்டு இருக்கும்போது நேத்து கண்ணாடி கிளீன் பண்ண பொண்ணை பார்த்துட்டு சடனா பிரேக் போடுறாரு. நேத்து பண்ண மாதிரியே இன்னைக்கும் கண்ணாடி மேல தண்ணி எடுத்து ஊத்திட்டு அதுல மண்ணை தூவி விடுறாரு. இதை பார்த்த அந்த ஆளோட மனைவி, உங்களுக்கு என்ன பைத்தியமா, ஏன் நல்லா இருக்க கண்ணாடியை இப்படி அழுக்காக்குறீங்கன்னு கேட்கிறார். உடனே அந்த ஆளு, நான் என்ன பண்றேன்னு உனக்கு அப்புறமா சொல்றேன், இப்ப நீ பேசாம காருக்குள்ள போய் உட்காரு என்று சொல்றாரு. அப்புறம் அந்த பொண்ணு கிட்ட போய் கார் நிறுத்தி, என்னோட கார் கண்ணாடி அழுக்கா இருக்கு, உன்னால கிளீன் பண்ணி தர முடியுமான்னு கேக்குறாரு. அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு கிளீன் பண்றா. இந்த ஆளு இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இந்த ஆளோட மனைவி, உங்களுக்கு என்ன பைத்தியமா, நல்லா இருக்க வண்டியை அழுக்காக்கிட்டு அது அந்த பொண்ணு துடைக்க சொல்லிட்டு எதுக்காக 1000 ரூபாய் கொடுத்தீங்க? ஏற்கனவே நம்ம கடன் பிரச்சனையில இருக்கோம், நீங்க இருக்கிற பணத்தை எல்லாம் இந்த மாதிரி வெட்டியா செலவு பண்ணா நம்ம நாளைக்கு நடுத்தெருவுல தான் நிக்கணும், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறா. அதுக்கு அந்த ஆளு, அந்த பொண்ணு என்னோட கூட படிச்ச பொண்ணு, அவங்க அப்பா செருப்பு தைக்கிறாரு, அவங்க அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, இப்படி ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை படிக்க வச்சாங்க. ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, அந்த பொண்ணு அனாதை ஆகிட்டா. அப்புறம் ஒரு பையன் வந்து நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு குழந்தைய கொடுத்துட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு போயிட்டான். அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு ரோட்ல கண்ணாடி தொடச்சிக்கிட்டு இருக்கா. நம்ம கூட படிச்ச பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறான்னு தான் தினமும் வரும்போது அந்த பொண்ணுக்கு என்னால முடிஞ்சது கொடுப்பேன். நம்ம எவ்வளவுதான் கடன்ல இருந்தாலும் நம்ம இப்ப நல்லா தானே இருக்கோம். அடுத்தவங்களோட கஷ்டத்தை நம்ம போக்குனா நம்மளோட கஷ்டத்தை கடவுள் போக்குவாரு. இதையெல்லாம் கேட்ட மனைவி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன்னு சொல்றாள். நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்ம கூட இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த நபருடைய மனசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் ப்ரோன்னு கமெண்ட் பண்ணுங்க.